இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய முதல் வாசகம் அதனுடைய பின்னணியோடு வாசிச்சோம்னு வச்சிங்களேன், நமக்கு மிகுந்த ஆழமான பொருள் புரியும். அதற்கு முன்பாக நாம் இன்னைக்கு எதை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம்னு சொன்னால், ஓசே 6:6, பலிகளை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். பலி எனக்கு தேவை கிடையாது, நீ இரக்கமுடையவனாயிரு, ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாயிரு, அவரை நம்பி அவருடைய பாதையிலே பயணிக்கிற பிள்ளையாயிரு, அது போதும். மாறாக எனக்கு நீ பலி செலுத்தினாதான் எனக்கு உகந்த பிள்ளை அப்படின்னு கிடையாது. ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, கோயில போய் வேண்டிக்குவாங்க. அதில் கோயில் உள்ள ஒருத்தர் வேண்டிக்குவார், ஆண்டவரே நான் உனக்கு எல்லாம் செய்கிற 10ல் ஒரு பங்கு காணிக்கையாக கொடுக்குறேன், அப்படி இப்படி எல்லாம் என்ன பண்ணுவார், வேண்டிக்கிட்டு என்னை மட்டும் என்ன ரட்சிக்கணும் அப்படின்னு வேண்டிப்பார். ஆனால் ஒரு ஏழை குடியானவன், ஒரு ஏழை எளிய மனிதன், அதாவது கோவிலுக்கு வெளியே நின்று கொண்டு ஆண்டவரை அன்னார்ந்து கூட பார்க்க துணியாமல் தன் மாரிலே அறைந்து கொண்டு, ஆண்டவரே நான் பாவி வைப்பான், என்ன பண்ணுங்க, என்ன மன்னிச்சுங்க என்று உருக்கமாக ஆண்டவரை ஜெபிப்பான். ஏசப்பா கேட்பார், இந்த ரெண்டு பேரிலே யாருடைய ஜெபம் ஆண்டவருக்கு ஏற்புடையதா இருக்குன்னு கேட்பார். அந்த ஏழைதான் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையான சொல்லிட்டு ஏசப்பா சொல்லுவார். சட்டமோ கடவுளுடைய கட்டளையை கடைபிடிக்கிற தன்மையோ நம்மை கடவுளுடைய பிள்ளையை மாற்றாது. மாறாக கடவுளை நம்பி அவர் திருவடியில் அமர்ந்தாதான் நம் கடவுளுடைய பிள்ளையை மாற முடியும். தூய பவுல் 3 தூதுரை பயணங்கள் போனார். அதில் அவர் சென்ற இடங்கள்லாம் மிக முக்கியமான ஒரு இடம் கலாத்தியா. அந்த ஊருக்கு அவர் போறார், நற்செய்தி அறிவிக்கிறார். அப்படி அவர் அங்கு அறிவிக்கின்ற பொழுது எண்ணற்ற பிறவின மக்கள் என்ன பண்றாங்க, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள தயாரா வராங்க. நாங்க ஏசப்பாவை ஏத்துக்கிறோம், எங்கள் மதம் எங்களுக்கு வேண்டாம், நான் கிறிஸ்துவ பிள்ளைகளா மாறணும்னு சொல்லிட்டு மக்கள் மனம் மாறி வராங்க. ஆனால் அவர்களுக்கு அங்க உள்ளூர்லேயே எதிரிகள் உருவாகிறாங்க. யார் அவர்கள்? யூதர்கள்.
யூதன் சொல்லக்கூடாது அவங்கள வந்து பண்ணாங்க ஒரு யூத மத வெறியர்கள்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் இயேசுவை மனம் மாறி நம்பினா மட்டும் பத்தாது, யூத சட்ட திட்டங்களுக்கு உட்பட வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும். விருத்த சேதனம் சொன்னா நுனித்தோல் நீக்கும் சடங்குன்னு இருக்கு, அது செய்யணும். அப்பதான் நீ கடவுளுடைய பிள்ளையா மாற முடியும். நீங்க என்ன பண்ணணும், யூத சட்டங்கள் அனைத்தையும் நீ படிச்சு அதை கடைபிடிக்கணும். அப்பதான் கடவுளுடைய பிள்ளையா மாற முடியும். அதுக்கு ஒரு நான் நம்புறேன், ஏசப்பா விசுவசிக்கிறேன் என்று அதை மட்டும் சொன்னா நம்ம அது ஏசப்பா கடவுளுடைய பிள்ளை ஆக முடியாது என்று பவுலினுடைய போதனைக்கு எதிராக ஒரு கும்பல் அங்கே போதித்துக் கொண்டிருந்தது. பவுலுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். நம்பிக்கையால் மட்டுமே ஒருவன் கடவுளுக்கு ஏற்புடையவனாக முடியும். பவுல் வார்த்தை. கடவுளை உள்ளார்ந்த அன்போடு அவர் நம்பு, நீ ஏசப்பனுக்கெல்லாம் செய்வார், அவர் தான் எனக்கு கோட்டை, அரண், மீட்பு, எனக்கு அவர் தான், அவரை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என்று அவர் நம்பிக்கையோடு அவர் திருவடியை பற்றிக்கொள், கடவுள் உனக்கு எல்லாம் செய்வார் என்பது பவுலுடைய வார்த்தை. இயேசு முதல் நம்பு, அவர் மெஸ்ஸியான் நம்பு, இது பவுலுடைய வார்த்தை. ஆனால் உள்ள இருக்கின்றவர்கள் பாருங்க பார்ப்போம், யூதர்கள், ஏசப்பாவுடைய அந்த யூத குலத்தைச் சேர்ந்தவர்கள், அவன் என்ன சொல்றான் பாருங்க, நம்பிக்கையால ஒருத்தவன் கடவுளுக்கு ஏற்புடைய புள்ளி ஆக முடியாது, மாறாக சட்டம் அவசியம் என்று என்ன பண்றாங்க, பவுலுக்கு எதிராக அவங்க போதிக்கிறாங்க. இப்ப பாருங்க பார்ப்போம். இப்போ முதல் வாசகம் வாசிக்கலாம். கிறிஸ்துவின் பொருட்டு அருள் கூர்ந்து உங்களை அழைத்து அவரை விட்டுவிட்டு இவ்வளவு குறுகிய காலத்தில் வேற நற்செய்தி நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, நியாயமா அது? சொல்ல போறீங்களா? இவ்வளவு குறுகிய காலத்துல நீங்க வேற ஒரு நற்செய்தி ஏத்துக்கிட்டீங்க, சரியா அது? இன்னும் பாருங்க பாப்போம். எனக்கே வியப்பா இருக்கிறது, வேற ஒரு நற்செய்தி இருக்கிறது என்று நான் சொல்லலையே உங்களுக்கு, நான் சொல்லலையே உங்களுக்கு. இன்னும் பாருங்க பார்ப்போம். மாறாக சிலர் உங்கள் மனத்தை குழப்பி கிறிஸ்துவின் நற்செய்தியை திரித்து கூற விரும்புகிறார்கள் என்பது உண்மை. நான் என்ன சொல்றேன், ஏசப்பாவை நம்பு, அவர்தான் மெசியா, அவர்தான் கடவுளுடைய பிள்ளை, அவரை நம்பு, உனக்கு விண்ணக வீடு நிச்சயம். நன்மையோ தீமையோ ஆண்டவரை நம்பி அவர் பார்த்து அமரன்னு நான் சொல்றேன். அதை நீ விட்டுட்டீங்க. இன்னொருத்தர் சொல்றான், சட்டம் தான் கடவுள் ஏற்பட பிள்ளைய மாத்தம், அதை அதுக்கிட்டு பக்கம் போயிட்டீங்களே என்று பவுல் இங்க வருத்தப்படுகிறார்.
சட்டம் ஒரு காலும் நம்மை கடவுளுடைய பிள்ளையாக மாற்றாது. இதற்கு அற்புதமான உதாரணம் இந்த நற்செய்தி வாசகம் இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். லூக்காவில் வாசிக்கலாமா? லூக்கா 10ஆம் அதிகாரம். திருச்சட்ட அறிஞர் ஒருவர், பரிசேயர் தானே, சட்டத்தையே பிடிச்சிருக்காங்க தானே, இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் ஏசப்பா வந்து பதில் சொல்லுவாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவரை எப்படி சிக்க வைக்கலாம், இதான் அவருடைய நோக்கமா இருந்துச்சு. பாருங்க பாப்போம். சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை நான் உரிமையாக்கிக் கொள்ள என்ன பண்ணணும்? அதற்கு இயேசு, திருச்சட்ட நூல் என்ன எழுதிருக்குது, அதை வாசித்தது இல்லையா என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆற்றலோடு உன் கடவுளாகிய ஆண்டவருடன் அன்பு கூர்வாயாக என்று சொல்லப்பட்டிருக்குது. அதன் பிறகு உன் மீது நீ அன்பு கூறுவது போல உமக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக எழுதப்பட்டிருக்கு. இயேசு அவரிடம், சரியாய் சொன்னீர், நீயும் போய் அப்படியே செய். என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன் முழு உள்ளத்தோடு ஆண்டவரை அன்பு செய், அதே போல உனக்கு அடுத்திருப்பவனையும் அன்பு செய் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீ தானே சட்டம் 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 தூங்குற, நீ தொங்குற இல்லையா? திருச்சட்டம் சட்டம் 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 தொங்குற என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உன் முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு, முழு இதயத்தோடு உன் ஆண்டவரை ஏற்றுக்கொள், விசுவசி, அவரை அன்பு செய், அதே போல உனக்கு அடுத்திருப்போடு அன்பு செய். இதுதான் சட்டம், செய்ப்போம். இன்னும் பாருங்க பார்ப்போம். அடுத்து இன்னொரு கொஸ்டின். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, நான் யோக்கியவான், நான் எல்லாம் ஒழுங்கா செய்கிறேன், அந்த ஒரு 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 அவரை வந்து அவர் பெருமை பீத்திக்கணும். பாருங்க பார்ப்போம். எனக்கு அடுத்திருப்பவர் யார்? அடுத்திருப்பவர் அன்பு செய்யுன்னு சொல்லிட்டு மோச சட்டம் சொல்லுது. இன்னும் கேட்கிறாரு, எனக்கு அடுத்திருப்பவர் யாரு? அற்புதமான நீங்க ஒரு கதையை, ஒரு ஓமையை சொல்ல பாருங்க. நல்ல சமாரியன், நல்ல சமாரியன் ஒருத்தர் என்ன பண்றாரு? குரு ஒருவர், சாரி இன்னும் ஃபுல்லாக வாசிக்கலாம் பாருங்க பார்ப்போம். ஒருவர் எருசலேமில் இருந்து எரிக்கோவுக்கு வருகின்ற பொழுது திருடன் கையில மாட்டிக்கிறாரு. அவன் பண்றாங்க, அவரை குத்து உணர்மா அடிச்சு போட்டு போயிடுறாங்க. குரு ஒருத்தர் போறாரு, அவர் பண்றாரு, பக்கம் விலகி போறாரு. இப்ப நமக்கெல்லாம் ஒரு தோணும், இதெல்லாம் ஒரு சாமியாரா, இவன் ஒரு ஆலயத்துல பணி செய்யறவரா இந்த மாதிரி போலாமா? ஒரு குரு அடிபட்டு ஒருத்தன் சாக கிடக்கிறானே, என்ன பண்ணிருக்கணும்? யூத முறைப்படி, யூத அதாவது லேவிய சட்டப்படி குருவானவர் ஒரு ஆலயத்திற்கு ஒரு ஒரு தொழுகை கூடத்துக்கு போனார்னா ரத்தத்தை தொடக்கூடாது, அது ஒரு தீட்டு மாதிரி அது. ஆனால் இங்க அதை பார்க்கலாமா? சட்டம் கிடக்கட்டும், சட்டம் ஒருத்தன் சாக கிடக்கிறான், என்ன பண்ணு நீ? தூக்கி அவனை காப்பாற்ற முயற்சி செய்யணும். குரு செஞ்சாரா? இல்லையே. சரி, அவர் போயிட்டார். அவ்வாறே லேவியர் ஒருவர் வந்தார். உபதேசியாருங்க நாங்க லேவியர் ஒருவர் அந்த பக்கம் போறார். என்ன பண்றாரு? அவரை கண்டு மறுபக்கமாய் விலகி சென்றார். இவரும் ஆலய பணி செய்கிறார், லேவியர் விலகி விலகி போறார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்வது சமாரியர் ஒருவர் அங்க பார்க்கிறாரு. நல்லா கவனிங்க, சமாரியர்கள் யூதர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் கிமு 722 அசிரிய படையெடுப்பின் பொழுது சமாரியா பகுதி அசிரிய அரசன் நெபுகத்நேசரால் கைப்பற்றப்பட்டது. அப்படி பிடிபட்ட பொழுது என்ன பண்ணாங்க? அவங்க அசிரிய ராஜா என்ன பண்ணான்? நெபுகத்நேசர் என்ன பண்ணான்? தன்னுடைய அசீரிய மக்களை அங்க குடியேற்றினான், சமாரியா பகுதியில் குடியேற்றினான். இந்த மக்கள் சமாரிய மக்கள், அந்த அசிரிய மக்கள் அங்கு வாழ்கின்ற பொழுது சமாரியாவிலே வாழ்ந்த யூத மக்கள் இந்த அசிரிய இனம் இரண்டும் சேர்ந்து பெண் கொடுக்க பெண் எடுக்க கலப்பு இனமாக உருவானது. அவங்களாம் சமாரியர்கள். அப்போ அந்த யூதர்கள் பார்க்கறாங்க, நீ கலப்பணம் ஆயிட்டு, நீ பியூர் யூதம் கிடையாது. ஆனா ஒதுக்கி வைப்பாங்க, புரியுதுங்களா? ஒதுக்கி வைப்பாங்க. நல்லா கவனிங்க பார்ப்போம். யோவான் 4வது அதிகாரத்துல சமாரிய பெண் என்ன பண்ணுவாங்க? ஏசப்பா தண்ணி கேட்பாரு, அம்மா தண்ணி கொடுப்பான்னு கேட்பாரு. அந்த அம்மா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, நீங்க தண்ணி வாங்கி குடிக்க கூடாது, குடிக்க மாட்டாங்களே யூதர்கள், நீங்க கேட்குறீங்கன்னு கேட்பாங்க. ஏன் காரணம் இதுதான், யூதர்கள் சமாரியர்களை வெறுத்தாங்க. ஏன்னா கலப்பணம் உருவா, இதான் காரணம். அது அப்படிப்பட்ட யூதர்களால் வெறுக்கப்பட்ட ஒருத்தன் அங்க வரான், சமாரிய வரான். அவன் பார்க்கறான், நீ என்னை வெறுத்தா ஒதுக்குற, நான் உன்னை ஒதுக்கல இல்லையா? நீ என்கிட்ட பேச மாட்ற, எந்த அளவுக்கு ஒரு தண்ணி வாங்கி கொடுக்கணும்னு யோசிப்ப நீ என்கிட்ட, பரவாயில்ல, நீ அன்பு செய்யலாம், நான் உன்னை அன்பு செய்யணும். அவன் என்ன பண்றான்? போறான், தொட்டு தூக்கி அவனை காயங்களை துடைத்து அதில் பண்றான், அதில் எண்ணெயும் திராட்சை மதுவும் ஊற்றி அதை காயத்தை சுத்தம் பண்ணி அதை கட்டு கட்டி அவனை தன்னுடைய கழுதில் ஏற்றி கொண்டு போயிட்டு சத்தத்தில் விடுறான். விட்டு, ஐயா கொஞ்சம் கவனிச்சிக்கங்க, நான் வெளியே ஒரு வேலையா போறேன், நான் கவனிச்சிக்கங்க, இந்தாங்க ஏதோ கேட்குற காசை வச்சுக்கங்க, என்ன தேவையோ செய்யுங்க. காசு அதிகமாச்சுன்னா அவருடைய அந்த சமாளிய குணத்தை பாருங்க பாப்போம். காசு அதிகமாச்சுன்னா நான் வர்றப்ப கொடுக்குறேங்க ஐயா, அவரை விட்டுற போறீங்க, நல்லா கவனிச்சுங்க என்று அவருடைய மனசை பாருங்க பாப்போம். தன்னை வெறுத்தவருடைய நேசிக்கும் குணம் பாருங்க.
அன்பு செய்யும் குணத்தை பாருங்க. பணத்தை கொடுத்துட்டு போறாரு ஒரு சமாரியர். அப்போ இது சொல்ல, அப்ப அந்த அடிப்பட்ட அந்த நபருக்கு அடுத்திருப்பவர் யார்? யாரு? சமாரியர் என்றால் அவர் அன்பு செய்கிறார். அப்போ கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையா நீ மாறணும்னா என்ன பண்ணுவ? நீ உன்னுடைய அன்பு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களை நேசி, அவர்களை அன்பு செய். அப்படி என்ன பண்ணு? நீ உனக்கு அடுத்திருப்பனை அன்பு செய்து வாழ்ந்தால் நீ தான் நிலைவாழ்வு பெற முடியும். எனவே குருக்கள் போனா பார்த்தீங்களா, சட்டம் நான் தொடமாட்டேன், லேவியர் சட்டம் நான் தொடமாட்டேன், இப்படி சட்டத்தை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்காமல் அன்பு செய்து வாழ்ந்தால் தான் நிலை வாழ்வினை பெற முடியும். இதான் பவுல் சொன்னார். நீ என்ன பண்றீங்க? ஆண்டவரை நம்பு, அவர் அன்பு செய், அவரை அன்பு செய்வது போல மக்கள் எல்லாரும் அன்பு செய், நீ கடவுளுடைய பிள்ளையா இருக்கலாம். மாறாக இந்த யூதர்கள் மத வெறி சொல்ற மாதிரி சட்டம் சட்டம் அதை பிடிச்சி தொங்கி நின்றுன்னா நீ ஆண்டவருடைய பிள்ளையா மாற முடியாது. சார் நாம எப்படி இருக்கோம் சிந்திச்சு பார்ப்போம். நாம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? சட்டப்படி அதை பிடிச்சி தொங்கி கிடக்கிறோமா? இல்லை மனசாட்சியின்படி பவுல் சொன்னது போல ஆண்டவரை உண்மையாக ஏற்று அவரை மட்டுமே நல்லதா கெட்டதோ அவர் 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 நம்பி அவரை பாத்திர உட்காரமா சிந்திச்சு பார்க்கணும். நாம இந்த அருமையான திருப்பாடல் இன்னைக்கு அருமையான திருப்பாடல் 111 வாசிக்கலாமா இன்னைக்கு? பாருங்க. ஆண்டவர் தம் உடன்படிக்கை எப்ப நினைவில் கொள்கின்றார்? ஆண்டவர் தமது உடன்படிக்கை என்று அவர் நினைவில் கொண்டிருக்கிறார். அவர் என்ன உடன்படிக்கை? நான் உன் அப்பா, நீ என் புள்ள, அதான் உடன்படிக்கை. இதுக்கு சட்டம் அவசியம் கிடையாது. அன்பு போதாதா? அன்பு போதாதா? நான் அப்பா எல்லாம் செய்யறேன், நீ என் புள்ள, அப்பா நீ அன்பு செய், அவ்வளவுதான். இது மட்டுமே நமக்கு அவசியமானது. மாறாக சட்டம் ஒருபோதும் ஒருபோதும் நம்மை கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையா மாற்றவே மாற்றாது. இன்னும் பாருங்க பார்ப்போம், அடுத்த வாசிக்கலாம் பாருங்க பார்ப்போங்க. அவருடைய திருப்பெயர் தூயது, அஞ்சுதற்கு உரியது. எவன் கடவுளுக்கு அஞ்சு வாழணும்? ஒரு தவறு செய்கிற பொழுது ஐயோ ஏசப்பா நம்ம தப்பு, நம்முடைய ஏசப்பா பார்த்துட்டு இருக்காரு என்று கடவுளுக்கு அவன் அஞ்சி வாழுகிறானோ அவனே ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளை. இன்னும் பாருங்க பார்ப்போம். கடவுளுடைய கட்டளை அனைத்தும் நிலையானவை, அவை உண்மையினாலும் நீதியினாலும் உருவானவை, சட்டத்தினால கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுளுடைய கட்டளை எது? உண்மை, நீதி. திருப்பாடல பாருங்க பாபா, இன்னைக்கு அவர் கட்டளையே எது, அவர் சட்டம் எது, உண்மையா நீதி, உண்மையா இரு, நீதியோட இரு, அது போதும், அது போதும், மனசாட்சி அது போதும் உனக்கு. மாறாக சட்டப்படி ரூல் படி தான் ஆண்டவரை போய் சேருவேன். ஒரு சின்ன ஒரு கதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு நபர் அவர் என்ன பண்ணாரு, வேளாங்கண்ணி மாதாக்கிட்ட வேண்டிக்கிட்டாரு. மாதாம்மா, நாங்கள் வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக உண்டியில் பணம் சேர்த்து நான் வந்து உங்களுடைய திருவிழாவுக்கு உங்களுடைய கோயிலுக்கு வந்து அதை காணிக்கையாக கொடுக்குறேம்மா என்று ஒரு வேண்டுதல், ஒரு உறுதி, ஒரு மாதா உறுதி கொடுத்துட்டார், நான் வந்து கொடுக்குறேம்மா என்று ஒரு சரி. அதில் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய உண்டி பாக்ஸ் எடுத்துட்டு தினமும் கணக்கு எடுத்துட்டு அப்புறம் சிறு சிறு என்ன 1 2 5 10 போட்டு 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 சேர்த்து வைக்கிறார். ஒரு நாள் அவங்களுடைய மனைவி வந்து கேட்குறாங்க, ஏங்க சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஏதாவது கொஞ்சம் காசு இருந்தால் கொடுங்க. ஏ ஏன்டையும் காசு இருக்குதுங்க, நம்ம காசு கேட்குறேன், போப்பா அப்புறம் தான். எங்க அதான் உண்டி போட்டு அவ்வளோ பணத்தை போட்டு அம்மிக்கு அம்மிக்கு வைக்கிறீங்களே, கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன், குடும்பத்தை அரிசி பருப்பாங்க காசு இல்லை. ஆளுக்கு வந்து வச்சு பாரு, போ அறிவுக்கு தான் மாட்டேன் மாட்டேன் உனக்கு புத்திக்கு தான் உனக்கு. சாமி காசு எடுக்கலாமா? அதிகமாக சாமி காசு எடுக்கக்கூடாது. ஆனால் வீட்டு வீட்டில் என்ன பண்ணலாம், பட்டிங்க இருந்து சாவலாம், பிள்ளைங்க பட்டிங்க இருந்து சாவலாம். சரி ஓகே. கொஞ்ச நாள் போகிறது. அவருடைய செல்ல பொண்ணு வரா. அப்பா அப்பா எங்கள் ஸ்கூல்ல எல்லா பிள்ளைகளும் பிக்னிக் போகிறாங்கப்பா, ஒரு 50 ருபீஸ் இருந்தால் கொடுங்கப்பா. என்கிட்ட ஏது அம்மா காசு, என்கிட்ட ஏது காசு, 10 வயசு இல்லாமல் இருக்கிறேன் நான். அப்பா நான் தான் பார்க்குறேன், தினமும் அந்த பாக்ஸ்குள்ள நிறையா காசு காசு போட்டு வைப்பீங்களே, எனக்கு அதான் ஒரு 50 ருபீஸ் எடுத்து கொடுங்கப்பா. ஐயோ அத்தால மாதிரியே இருக்குது ஒரு பிள்ளைக்குது பாரு, இந்த சாமி காசுன்றோம், சாமியோட கண்ணை குத்திடான் அப்படியே வந்து, சாமி காசு தொடரவே கூடாது. அந்த குழந்தை போயிட்டா. சரி, கொஞ்ச நாள் போகிறது. ஒரு பக்கத்து வீட்டு சகோதரி ஓடி வராங்க ஒரு இரவு நேரத்தில். அண்ணே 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 ஒரு உதவி செய்யுங்கண்ணே. என்னம்மா? என் புருஷன் பைக்கில் வரும்போது கீழே தவறி விழுந்துட்டாருன்னு, கால் அவருக்கு அடிபட்டுச்சுன்னு, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகணும், என்கிட்ட ஆட்டோ கூட காசு இல்லை, ஒரு 200 ரூபா கொடுங்கண்ணே, நாளை கொடுக்குறேண்ணே, எங்கள் வீட்டுக்காரர் கால் உடஞ்சி ரத்தம் வந்து பட்டு கிடக்குற ரோட்டை கிடக்குறாருன்னு உதவி செய்யுங்கண்ணே. எம்மா 200 ரூபா நான் எங்கம்மா போகிறது, 200 ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது, 10 ரூபா கூட இல்லை என்கிட்ட.
அம்மாவும் பொண்ணும் பார்க்குறாங்க, உண்டி பொட்டியும் பார்க்குறாங்க, அப்பாவையும் பார்க்குறாங்க. சகோதரர் என்ன பண்ணுறாங்க? ஏன்னா புருஷன் அடிபட்டு கிடக்குறான், உயிருக்கு போராடிக்கிட்டு, இங்கே உதவி கிடைக்கல. அடுத்த வீட்டுக்கு உதவி கேட்க அந்த சகோதரி போயிட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு? அந்த உண்டி காசை உண்டியில இன்னும் காசை அமிக்க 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 சேர்த்து வச்சார். மாதாவோட திருநா செப்டம்பர்ல வந்துச்சு. என்ன பண்ணாரு இவரு? அந்த உண்டியில் இருக்கிற காசெல்லாம் கொட்டி ஒரு மூட்டையாக கட்டி தூக்கிட்டு போனார். எங்க? வேளாங்கண்ணி மாதா ஆரோக்கிய மாதா தூக்கிட்டு போனார். போயிட்டு அந்த உண்டி பெட்டியில தோப்புன்னு போட்டார். சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கு, அன்னை மரியாள் கையில் ஏந்தி கொண்டிருக்கிற குழந்தை இயேசுவுக்கு இந்த காணிக்கை, இவர் செய்த செயல் ஏற்புடைய செயலாக இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இந்த காணிக்கையை, அதாவது எனக்கு என் பிள்ளை உறுதி கொடுத்துட்டான். எப்படி? இந்த ஒரு வருஷம் நான் காசெல்லாம் சேர்த்து வச்சுக்கணும், உண்டியில போடுறமா என்று ஒரு வாக்கு உறுதி கொடுத்து சந்தோஷம், அது நிறைவேற்றிட்டாரு. ஆனால் இந்த செயலால் அன்னை மரியாளும் அன்னை மரியாள் கையில இருக்கிற குழந்தை இயேசப்பாவும் மகிழ்ச்சி அடைவார்களா? மாதாமாக்கு மட்டும் அவன் கையில கிடைச்சான். யோசிச்சு பாருங்க, என்ன பண்ண யோசிச்சு பாருங்க பாபு. ஐயோ, பெத்த பிள்ளைய மகிழ்ச்சியா இருக்க ஒரு செலவு என்னையா குறைஞ்சிட்டு போயிட்டு நீ என்ன குறைஞ்சு போயிட்ட? அண்டை வீட்டு ஒரு சகோதரி புருஷன் அடிபட்டு உயிருக்கு போராடுறான், கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு ஒரு செலவுக்கு ஒரு யாரோ என்னையா குறைஞ்சு போயிட்ட நீ? உன் மனைவி வீட்டுல சாப்பாடு பதார்த்தம் கிடையாது, உனக்கு தான் ஆகிய போட கேட்குறாங்க. இல்லை, அப்படியே கட்டி கொண்டு போய் போடுறியே. யோசிச்சு பாருங்க. இதுதான் கடவுளுக்கு விரோதமான செயல். சட்டம் ரூல்ஸ் அவசியம் கிடையாது. மனசாட்சியோடு இரு, அன்பு கொண்டு இரு. 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் இல்லையா? விசுவாசம் பெருசா, அன்பு பெருசா? அன்பே பெரிது, அன்பே பெரிது. இன்னைக்கு அதான் சொன்னார் இல்லையா அந்த பரிசேயர்கிட்ட, மோச சட்டம் எது? கடவுளை அன்பு செய், மனுஷன் அன்பு செய், அன்பு செய், அவ்வளவுதான். 1 யோவான் 4:20. கண்ணுக்கு தெரிந்த மனிதனை நீ அன்பு செய்யாமல் கண்ணுக்கு தெரியாத கடவுளை நீ ஒரு அன்பு செய்ய முடியாது. சொல்லப்பட்டிருக்கா? கண்ணுக்கு தெரிந்த மனுஷனை நீ அன்பு செய்யாம கண்ணுக்கு தான் கடவுளை எப்படி அன்பு செய்வ நீ?
அன்பு செய்வ? பவுலுடைய வார்த்தை, அந்த அன்பு காரியங்கள், அந்த நம்பிக்கை கொண்ட காரியங்கள், அந்த ஆண்டவருக்கான நீ நல்வாழ்க்கை வாழ்வது, அதுதான் உன்னை கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையாக மாற்றுமே ஒழிய, உன்னை நிலை வாழ்வுக்கு கூட்டும் போகும் ஒழிய, சட்டம் ஒன்றுக்கும் உதவாது. பவுலுடைய வார்த்தை. சகோதரர்களே, இதுதான் இன்றைய நம்முடைய தியானம். யோசிச்சு பார்ப்போம். நமது வாழ்க்கையில மனசாட்சியோடு வாழ்வோம், அன்பு கொண்டு வாழ்வோம், இல்லையா? கடவுள் மேல நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். நமக்கு அடுத்திருப்பவர் யாரு? நமது அன்பு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க நமக்கு அடுத்திருப்பவங்க. உனக்கு அடுத்திருப்பவன் அன்பு செஞ்சினா வேற என்னங்க அவன் சொல்லுங்க பார்ப்போம். உன் குடும்பத்துல, உன் அண்டை வீட்டுல, நீ வேலை செய்யற இடத்துல, இல்லையா, நீ படிச்ச, நீ எல்லா இடங்களிலும் நீ எல்லாரும் அன்பு செய் பார்ப்போம். உன் இடமே, நீ சூழ்ந்திருக்க இடமே ஒரு மகிழ்ச்சியா இருக்காது. உனக்கு எதிரி யார் இருப்பா? சிந்திச்சு பாருங்க. உனக்கு எதிரி இருக்க மாட்டானே. நீதான் எல்லாரும் அன்பு செய்றியே. ஒரு என்னுடைய குருவானவர், என்னுடைய வெல்விஷர், என்னுடைய ஃபாதர் பெஞ்சமின் பழமொழியில் அவர் கை தேர்ந்தவர். அவர் சொல்லுவார், இது ஒன்றும் பழமொழி சொல்லுவார், டப்புன்னு வர மாட்டேங்குது. கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி எப்படி வைகுண்டம் போவான்? சோத்துல இருக்கிற கல்லை எடுத்து போட்டு சாப்பிட முடியாத சோம்பேறி சேத்துல இருக்கிற மாட்டை எப்படி தூக்கி விடுவ நீ? தட்டுல சோத்துல இருக்கிற கல்லை எடுத்து போட்டு சாப்பிட முடியாத சோம்பேறி சேத்துல இருக்கிற மாட்டை எப்படி தூக்கி விடுவேன்? பகல்ல பசுமாடு தெரியல, இருட்டுல எப்படி உனக்கு எருமாடு தெரியும்? உன் அண்டை அயலான் பக்கத்துல ஒருத்தன் கஷ்டப்பட்டு கூத்துயிரும் குளரமா கிடக்குறான், அவனை பார்க்க துப்புல லேவியரும் குருக்களும் ஒதுங்கி போறீங்க நீங்க. கோயில பூஜை பண்ணி சட்டத்தை நிறைவேற்றினா பண்ண போற நீ? நான் கேட்கிற வார்த்தை கிடையாது, ஏசப்பா கேட்கிற வார்த்தை, ஏசப்பா கேட்கிற வார்த்தை. ஆக அன்பும் நம்பிக்கையும் நம்மை கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளையாக மாற்றும் ஒழிய சட்டம் ஒன்றுக்கும் உதவாது. திரும்ப சொல்றேன், சட்டம் ஒன்றுக்கும் உதவாது. திரும்பவும் சொல்றேன், சட்டம் ஒன்றுக்கும் உதவாது. நன்றி, நாளை சந்திப்போம்.